வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி எப்படி போச்சு? வெயில் எப்படி இருக்கு உங்கள் ஊரில்? வெயில் ரொம்ப பலமாக தான் இருக்குது, தாங்க முடியாத அளவுக்கு வெயில் அடிச்சுட்டு இருக்கு. சில இடத்துல வந்து மழை பெஞ்சுதா கேள்விப்பட்டேன், எந்த இடம்னு தெரில எனக்கு. நேற்று கோயம்புத்தூரில் வந்து நேற்று நாலாம் தேதி கோயம்புத்தூரில் பயங்கரமான காற்றான், சரியான காற்றுன்னு சொன்னாங்க. ஒரு வீடியோ நான் பார்த்தேன், அந்த மாதிரி பயங்கர புழுதியெல்லாம் அடிச்சுன்னு முடிஞ்சு அந்த மாதிரி காற்று. இங்கே சென்னையில் அவ்வளோவா பெருசாக கிடையாது, ஃபுல்லாக வெயில் தான், இன்னைக்கு ஃபுல்லாக வெயில் தான். ஒரு மூணு நாள் முன்னாடி கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், முக்கியமாக ஈரோடு, இந்தியாவிலேயே அதிகபட்ச வெப்பநிலை உள்ள இடம் ஈரோடு, சேலம் அப்படி போட்டிருந்தாங்க. துபாயோட அதிகப்படியான வெப்பம் இருந்துச்சான். நம்ம மதன் கௌரி ஒரு இதில் சொல்லியிருந்த யூடியூப்பில் நான் பார்த்தேன். பயமாக இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஒரு வெயிலில் போகிறப்போ என்ன ஆகும்னா ஹார்ட் அட்டாக் வருமா. ஒரு குழந்தை இருந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு? யூடியூப்பில் கூட பார்த்துருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் நான் பார்த்தேன். மலை ஏறி இருக்க ஒரு குழந்தை ஏதோ ஒரு ஊரில் அப்படியே சுருண்டு வந்து செத்துட்ருக்கு வெயிலுக்கு. ஸோ டீஹைட்ரேஷன், தண்ணி நிறைய குடிக்கணும். நான் இப்போ நிறைய இங்கே பாருங்க, ஒன்றும் இல்லை, பக்கத்தில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிறேன் நான். எனக்கு போன வாரம் நான் ஒன்றுக்கு போகிறப்போ எரிச்சலாக இருந்தது, பயங்கரமாக எரிய ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் பார்த்தா நான் வந்து இப்போது தொண்ணூத்தாறு கிலோ, ஒரு நூறு கிலோன்னு வச்சிங்களேன், நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணுமா, நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும். நான் காலைல ஒரு லிட்டர் குடிப்பேன், அப்புறம் ஒரு ஒரு லிட்டர் குடிப்பேன், அவ்வளோதான் குடிக்கிறதில்ல. இப்போது நம்ம அழகப்பன் டாக்டர்கிட்ட பேசிட்டு வந்தேன், அதான் சொன்னேன் நிறைய தண்ணி குடிங்க, தண்ணி குடிச்சுனே இருங்க. பக்கத்தில் ஒரு வாட்டர் பாட்டில், ரெண்டு லிட்டர் வாட்டர் பாட்டில் வச்சுக்கிங்க, அப்பப்போ குடிச்சுன்னு இருங்க. நிறைய குடிச்சுட்டு இருக்கேன். ஓகே, அதெல்லாம் விடுங்க, நீங்களும் தண்ணி நிறைய குடிங்க. அடுத்து இன்றைக்கி வந்து என் பையனோட பர்த்டே. காலைல வீடியோ பார்த்துருப்பீங்க. மதியானம் சமையல் வீடியோ போகலான்னு பார்த்தேன், என்னால் ரொம்ப முடியல. என்னால் ஒரு ஐம்பத்தோரு பார்சல் வெஜிடபிள் பிரியாணி எடுத்துன்னு போயிட்டு எல்லோரும் கொடுத்தேன். அதிலே வள வளன்னுச்சு, வெயில் வேறு, ஒரு பக்கம் வாட்டர் பாட்டில் தொங்குது, ஒரு பக்கம் இது தொங்குது, இறங்கி ஏறி இறங்கி கொடுத்தா ரொம்ப டயர்டாயிடுச்சு. வரத்துக்கு இல்லாட்டி வந்து சாப்பிட்டு உடனே தூங்கிட்டேன். நம்ம வீட்டில் நீ லெமன் ரைஸ் பண்ணாங்க, கீ ரைஸ் பண்ணாங்க, சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை. நான் நான் காமிக்கலாம்னு நினச்சேன், நல்லா பண்ணியிருந்தாங்க, சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டு என்னால் முடியல, அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டேன், நான் தூங்கிட்டேன். கீழே வந்து உங்கள் வீட்டில் திரும்ப தந்திருக்காங்க என் தம்பிக்கு, அது கூட தெரில எனக்கு. அப்படியே வந்து சாப்பிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்கேன் ஒரு ரெண்டு மணி நேரம். அப்படி வந்து இந்த இந்த வெறும் ஒரு ஐம்பது பேர் தந்ததுக்கே எனக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. சரியான வெயிலுங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க என் பையனை. யூடியூப்பில் கூட நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மனசார நீங்கள் வந்து விஷ் பண்ணியிருப்பீங்க. கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணியிருந்தாலும் உங்கள் மனசார நீங்கள் வாழ்த்திருப்பீங்க. அனைவருக்கும் நன்றி. ஓகே, thank you. இப்போது நான் கீழே போயிட்டு கடை கொஞ்சம் போன வேலை இருக்குது. கடைக்கு போயிட்டு இந்த என்னமோ எழுதி கொடுத்துருக்காங்க லிஸ்ட்டு, அது வாங்கிட்டு வரணும். பாஸ்மதி ரைஸு, பூண்டு, வெங்காயம்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. நேற்று கடை லீவு, அதனால் நீங்கள் போய்ட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தம்பிக்கு டிஃபன் கொடுத்துட்டு வரலாம் வாங்க. என் பேரந்து இந்த வீட்டில் ஒரு யானை கட்டணும் ரொம்ப நாள் ஆசை. கரெக்டாக ஒன்று ஒன்றா நிறைவேறுது லைஃப்பில். என்ன கொஞ்சம் ஸ்லோவாக நிறைவேறும் லைஃப்பில். இதுதான் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் கேட்டால் என் பேரன் தான் எனக்கு. சத்தியமாக அதான் என் பேரன் தான். சரி, கீழே போகலாம் வாங்க.
வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி நைட்டு இட்லி எப் இட்லி சாப்பாடு பொட்டேட்டோ கழுப்பு உப்பண்டை அவலை லட்டு உப்பண்டை வடை பாயசம்.
சரி, நீ டெய்லி இட்லி சாப்பிட்றியா? அந்த இட்லியை காமிச்சிருக்கியா நீ எப்படி என்ன இட்லின்ட்டு? அவனுக்கு காமி, வந்து பார்க்க சொல்லு. நான் டெய்லி வந்து இட்லி காமி.
இன்னொன்று
ஆ, சூடாக இருக்காது தான். இங்கே பாருங்கள், சூரிய டெய்லி தான் சாப்பிடுவான். வாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லு.
வாங்க தொண்ணுக்க வாங்க.
சுட சுட இருக்கும் நம்மளுக்கு எப்போ ஃப்ரெண்டு அவர். அந்த கடையில் வந்து குழந்தைங்கள்லாம் இட்லி ஒரு டிஃபன் பாக்ஸ் வந்து வாங்கி போவாங்க. ஏன்னா அந்த அம்மையப்பன் ஹோட்டலில் வந்து அங்கே பக்கத்தில் இருக்குது, வீட்லேயே தான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ இந்த சோடா மாவு கீழ மாவுலாம் கலக்கிறது இல்லை, கலந்து அவங்க சாப்பிட்றாங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். எனக்கே சில சமயம் பார்த்தா ஒரு நாலு இட்லி அஞ்சு இட்லி போய் சாப்பிட்டு வந்துடும். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமாக எனக்கு ஃப்ரெண்டு அவர். இட்லி பார்த்தா நல்லா இருக்குங்களா? பார்த்தீங்களா? இட்லியை கிளியராக காமிட்டுங்களா? ஃப்ரெண்டு கேமரா காமிட்டுங்களா? சூப்பராக இருக்கும் இட்லி சாம்பார். எத்தனை இட்லி சூரி? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு காலை நாலு சார்.
நல்லா இருக்குங்களா? மாலை ஆறு, ரைட். அதாவது காலைல வடை
ம்
வீட்டில் சரி இட்லியோட அவங்ககிட்ட நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க அம்மா அப்பா இருக்கிறப்ப நான் வீட்டில் எதனா இல்லை வத்த குழம்பு இல்லை சாம்பார் நேரம் டிஃபன் பாக்ஸ் எடுக்கலாமா, வத்த குழம்பு சாம்பார் தாமான்னா தருவாங்க. அந்த அம்மா இறந்துட்டாங்க, இப்போ அவங்க பசங்க தான் பார்த்துருக்காங்க. அருமையாக இருக்கும். எனக்கு வந்து இது இந்த இட்லி சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கும். வீட் நம்ம வீட்டில் இட்லி அவ்வளோ செய்ய மாட்டோம். ஆ சாரி சாரி
தொண்ணுக்க வாங்க தொண்ணுக்க வாங்க.
வாங்க. Right, okay okay okay.
பாய் டிக்கா பா பாய் சிம்பா காம்பா தந்தி அத்தைய கிழமை தந்தி தந்தி தொண்ணுக்கு செவன் seven நீங்க Seven தொண்ணுக்கு
Linga Linga Sivan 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 Sivan. உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம்.
உன்னை தந்தி அத்தைய
இன்னைக்கு வெயில் கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்ல முடியாது, வெயில் சரியான வெயில் தான் இன்றைக்கும். நேற்றை கம்பேர் பண்ணால் இன்னைக்கு கொஞ்சம் வெயில் கம்மி. உங்கள் ஊரில் எதனா மழை பெய்யுதா? மழை பெஞ்ச ஊர் கொடுத்து வச்ச ஊர் தான் சொல்லணும். Right, okay. இன்றைக்கி என்ன விசேஷம் தெரியுமா உங்களுக்கு?
நான் பாடம்
ஆ ஆ
பாடம் அம்படி நானு
அமைதியாக பாட எழுதியிருந்தேன். என்ன விசேஷம்? நீ என்ன விசேஷம்?
ஹாப்பி டே.
யாருக்கு?
விக்கி
விக்கிக்கு ஹாப்பி டே சொன்னாங்க நான் கேளு.
விக்கி ஹாப்பி டே சொல்லு மீ பன்னெண்டு மணி பகல்.
ஆ, விக்கிக்கு ஹாப்பி டே. நீ சொன்ன எத்தனை மணிக்கு சொன்ன? பன்னெண்டு மணிக்கு சொன்னியா? சரி. அப்பாடே, ஏது வந்த வாசம் எல்லா வெளிவேசம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், சிந்தினி ரத்தம் சிந்தினி அது எல்லாம் வீந்தானோ, வேப்பிலை கருவேப்பிலை அது யாரோ நான் தானோ, பணங்காச கண்டு புட்டா புலி கூட புள்ள தின்னும் கலிகாலமாச்சுதடி கண்மணி ஏன் கண்மணி.
உண்டு பெல்ல விக்கி பெல்ல பெல்ல தண்ணி ரானா பாட்டு பாட்டு
யார் பாட்டு? தீப்பட்ட காய எப்படி பண்ணாரு?
ரஜினி
தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி நீ கண்மணி. இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இந்த பாட்டு படிக்காத அந்த பாட்டு எத்தனை பாட்டு வந்தாலும்
தண்ணி வள்ளி ரானா வள்ளி தண்ணி ரானா தண்ணி வள்ளி தக வள்ளி ரானா அம்மடிரா
போப்பா இந்த காய் காய் கிடக்கும் வலி வலி பருண் அத்தனை ரூபா பருண். ஆ சரி ஓகே. அமைதியாக இருன்றான். பாட்டு பண்ணால் தொண்டை வலிக்காது, கழுத்து வலிக்காது, அமைதியாக இருக்க சொல்கிறான். நம்மள தான் ஆடுற ஆடின காலம் பாடின வாங்கி சும்மா இருக்காதுன்னாங்க இல்லையா? என்ன போன மாதம் ஒரு ப்ரோக்ராம் கூட இல்லைங்க, ஸ்டேஜ் ப்ரோக்ராம் ஒன்றுமே கிடையாது. எதனா கூப்பிடுவாங்கன்னு பார்த்தா யாருக்குமே ப்ரோக்ராம் கிடையாது. அதுதான் நகல் நட்சத்திரம் நாங்கள்லாம்.
புக்கு எக்கிது
ஆ அசல் நட்சத்திரம்லாம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி வாங்குறாங்க. நகல்லாம் நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் வாங்குறதுக்கு மூச்சு வாங்க, எங்களுக்கு தர மாட்டாங்க. மூணாயிரம் சொல்லிட்டு ரெண்டாயிரம் தருவாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூவா தருவாங்க. அதுதான் நாங்கள் நகல். சரி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, விட்டு வரணும் சொல்லு.
வெட் வெட்
இன்னும் கோவமாக இருக்கான், ஏன் கோவம்னு தெரில. சொன்ன பேச்சையும் கேட்கறது கிடையாது, எதிர்த்து எதிர்த்து பேசுறான்.
வை வள்ளி வள்ளி வை பாட்டு பாட்டு
வாய் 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 இல்லை நான் சொன்ன ஒரு வார்த்தை கேட்ட இல்லை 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 நான் சொல்கிறது இல்லை, நான் சொல்கிறது கேளுங்க.
பாட்டு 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 வாய் சும்மா
அவன் சொல்ல நான் பாட்டு பண்ண நான் பாட்டு பண்ணா என்னங்க தப்பு? அதாவது என் கஷ்டத்தை மறக்க,
ரஜினி பாட்டு வாய் சும்மா வள்ளி வாய் வாய் வள்ளி
என் கஷ்டத்தை மறக்க, என் கஷ்டத்தை மறக்க, என் சோகத்தை மறக்க, ஸ்ட்ரெஸ்ஸை மறக்க பாட்டு பாடணும்.
வாய் வள்ளி
நான் சின்ன வயசுலேருந்து பாட்டு பாடுவேன்.
நோட்டு
பாட்டு பாடாதன்றான். என்ன கோவம்?
நோட்டு நோட்டு வேலி
இவன் நோட்டு எழுதுகிற வேலை, எனக்கு என்ன இருக்குது? நான் பாட்டு பாடுற வேலை. எதனா ஒன்று பாடிட்டு இருப்பேங்க.
எடப்போனு
ம் அதாவது எனக்கு இப்போ இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா?
எட நோட்டு எட நோட்டு கல
ஆ ஆ சரி ஓகே. இப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் என் பேரன் மட்டும்தான். அவன் கூட ஒரு ஒன் ஹவர் விளாட்னாலே போதும், எனக்கு எல்லாம் கஷ்டமும் போயிடும். இப்போ தான் சொல்கிறேன் இல்லையா, ஃபைனலாக என்னுடைய ஒரே சந்தோஷம் இப்போ பேரன் மட்டும்தான். சில கஷ்டங்கள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், சோகங்கள் இருக்கலாம், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம்.
நடமாய் நடமாய் கமுந்து.
பார்த்தீங்களா, என் மருமகளை கூப்பிட்றான், ஏன்னா வேலை வாங்கி சொல்கிறான். அதாவது இவனுக்கு வேலை செய்கிறது இல்லாமல், மீராமாய் வேலை செய்கிறது இல்லாமல், விக்கிக்கு வேலை செய்கிறது இல்லாமல், பவானிக்கு வேலை செய்கிறது இல்லாமல்,
அப்பல அப்பல ஒன்று கொல்லு ஒன்று ஒன்று.
ஆ குளிப்பாட்டுற மட்டும்தான் என் வேலையாம்.
கொல்லு ஒன்று ஒன்று.
ஆ இவ்வளோ வருஷம் பார்த்துக்கினேன். என் வீட்டு கண்ணு குட்டி என்னோட மல்லு கட்டி ஏமாறி ஊத்துதடி கண்மணி, ஏன் கண்மணி, தீப்பட்ட காயத்தில தேள் வந்து கொட்டுதடி கண்மணி கண்மணி.
ஒன்று கோழி. அப்பா அப்பா பாப்பா வாய் மூடு. கேப் மூடு.
சரி சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ண சொல்லு.
கோழி கேப் மூடு. மக கேப் மூடு.
சரி, எதனா சொல்றதுன்னா சொல்ல அவங்ககிட்ட.
கேப் கேப் கோழி.
ம் ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்றியா?
பாபு கேப் கேப் மூடு.
ஆ விட்ரு, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லு, கொஞ்சம் வெயிட் பண்ணு.
வெட் வெட்.
அம்மா முருகா,
பை போட்டோ கணமை.
Good night.
ஒன்று
ஆ நாளை
நாலு பார்க்கணும் கபா கபா கப்.
பொத்தி வச்ச மல்லிய மொட்டு பூத்திருச்சி வெக்கத்தை விட்டு பே.
பொத்து பொத்து முள்ளுப்போ பொத்து பொத்து முள்ளுப்போ பொத்து பொத்து முள்ளுப்போ பொத்து பொத்து முள்ளுப்போ பொத்து பொத்து முள்ளுப்போ.
அதை பொத்தி பொத்திடணும். பொத்து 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 பொத்து. ம் குட் நைட்.
பொண்ணு நாலு பார்க்கணும். ஐயோ நாலு பார்க்கணும். கபா கபா கப்.